விழியில தெரியுது புது கணக்கு, விடியிற வரையிலும் அது எனக்கு. தடைகளை கடந்தது மலை அருவி, தனிமையை மறந்தது இளம் குருவி. தேகமே தேனா தேடினேன் நானா, மோகம்தான் வீணா மூடுதே தானா. தொட தொடத்தான் தொடர்கதையா, படபடத்தான் பல சுவையா, அடிக்கடி மயங்குற வயசு இது தெரியாதா? காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேளமே, தொட்டணைக்க வேணுமே பட்டு கிளி நானுமே. காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள.